அவர்கள்ட்ட பேசி கோயம்புத்தூர் அதான் எல்லோருக்கும் எங்கள் எங்களுடைய அன்பான மாலை வணக்கம் கோயம்புத்தூரில் நம்முடைய சிறு குரு தொழிற்சாலைகள் எஸ்எம்இ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் அதனுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய லகு உத்தியோக் பாரதி அவர்களுடைய கோயம்புத்தூர் மாநகரத்தில் புதிய நிர்வாகிகளுடைய பொறுப்பேற்ப விழாவில் நாங்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் மற்றற்ற மகிழ்ச்சிங்கன்னா

தமிழ் மொழியிலிருந்து தமிழ் பாடத்திலிருந்து நூறு கேள்விகள் வேற நூறு கேள்விகள் வெளியிருந்து வருது வேறு வேறு பாடத்திலிருந்து இருநூறு கேள்விகளில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள் வந்து சிலபஸ்லேயே இல்லை உதாரணத்திற்கு நான் ஒரு சாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன் அந்த மீடியாவில் இருக்கிறவங்க அதை ஜூம் பண்ணிக்கலாம் நீங்கள் ஒரு சாம்பிள் ஒன்று காட்டுறேன் ஒளி மரபை கண்டறிக அப்படின்னு ஒரு கேள்வி கேள்வி நம்பர் ஐந்து சும்மா நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள் யாராச்சும் இதுக்கு பதில் சொல்லுவாங்களா நீங்களே பாருங்க அடுத்தது வேலை பிசகு என்கின்ற மரபு தொடரின் பொருள் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இதையும் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க அடுத்தது ஒரு பொருத்தம் நாலு கொடுத்துருக்காங்க நான் சும்மா இருக்கிற சில சாம்பிள் கேள்விகள் இதை மட்டும் காட்டுறேன் இது எதுவுமே சிலபஸ்ல இல்லை இதெல்லாம் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வேறு வேறு காலகட்டத்தில் இருந்த தமிழ் சொற்றொடரில் வந்திருக்கக்கூடிய சில வார்த்தைகள் அவங்களுடைய பிரிஸ்கிரைப்டு சிலபஸ்ல நெகட்டிவ் மார்க்கிங் இல்லாதனால எல்லோரும் வந்து ஏதோ ஒன்று டிக்கடிப்பாங்க ஒரு சிலபஸ்ல இருந்து கேள்விகள் வரும்பொழுது மட்டும்தான் அந்த மாணவனுடைய திறமையை நீங்க பதிசோதித்து பார்க்க முடியும் ஒரு டென் பர்சன்ட் அவுட் ஆஃப் சிலபஸ் வச்சுக்கலாம் அது கிரிட்டிக்கல் திங்கிங் சிலபஸ்லேயே இல்லாம தன்னிச்சையாக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க முதல் கம்ப்ளைண்ட் எங்களுக்கு இரண்டாவது சில சென்டர்ல குரூப் நான்கு தேர்வுகள் முடித்த பிறகு அதை பாதுகாக்கப்பட்ட விதம் சந்தேகத்தை ஏற்படுத்தி சீல் பிரிச்சிருக்கிறாங்க அந்த பாக்ஸ் வந்து முழுவதுமாக சீல் பண்ணல ஹாஃப் தான் சீலாயிருக்கு அப்படி இருக்கும் பொழுது அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் முறையாக கொண்டு போய் விவாதிச்சிருக்காங்களான் லட்சக்கணக்கான மாணவ செல்வங்கள் எழுதக்கூடிய குரூப் நான்கு ஒன்று தேர்வுகள் முறையாக இல்லை தேர்வு நடந்து முடிந்த பின்பு அதை பாதுகாக்கப்பட வேண்டிய விதமும் முறையாக இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு இது இவங்க என்ன ஒரு தேர்வு கடினமா வரணும் அதனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறாங்க அதுக்கு இதுக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு நீ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை பார் அப்படின்னு திமுக சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஸோ மத்திய அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளை எது சிலபஸ்க்கு வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்கண்ணா நானே அவங்க சார்பாக நானே போகிறாரு அது வேற ஆனால் குரூப் நான்குங்கிறது ஒரே ஆண்டில் அதிகப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அரசு பணிக்கு செல்ல வேண்டும்னா குரூப் நான்கு தான் அதிகப்படியான அரசு பணியிடங்களை கொடுக்கும் இந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வு சரியில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு மாணவ செல்வங்கள் எல்லாம் சொன்ன பிறகு அதை அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்க முன்பு குற்றச்சாட்டாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு நாங்கள் வைத்திருக்கிறோம் எங்களை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு துறை ஜனாதிபதியாக ஒரு நல்லவர் வந்தால் மகிழ்ச்சி இன்னைக்கு ஜெயதீப் தன்கர் அவர்கள் மிக சிறப்பான ஒரு மனிதர் வெஸ்ட் பெங்கால்ல கவர்னரா அவருடைய உடம்பு சரியில்லாத காரணத்தினால வெளியே வந்திருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் நிறைய எதிர்கட்சி நண்பர்கள் கிளப்புறாங்க மார்ச் மாதம் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று எய்ம்ஸ்ல கார்டியாக் டிபார்ட்மெண்ட்ல அட்மிட் ஆயிருந்தாங்க இன்னைக்கு அவங்க வந்து பணிச்சுமை அதிகமா இருக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க அதனால் யாரு தேர்வு செய்யப்பட்டாலும் நல்லவர்கள் எங்களுக்கு மகிழ்ச்சி அதுவும் குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு ஏன்னா நான் ஒரு கட்சி நான் ஆளுங்கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருக்கும் பொழுது நான் சில விஷயத்தை ஓப்பனாக பேசுனா தப்பா போயிருங்கன்னா அதிலும் குறிப்பாக ஒரு தமிழர் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் ஆனால் இந்தியாவில் யார் நல்லவர்கள் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் எஸ்பி பாண்டியராஜன் வந்து அந்த ரொம்ப தவறுங்கன்னா அந்த வீடியோவை நான் பார்த்தேன் கோவில் மூடப்பட்ட பிறகு கருவறை மூடப்பட்ட பிறகு சாமிக்கெல்லாம் என்னென்ன கடைசி நேரத்தில் நாம செய்வோம் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்ட பிறகு கோவிலை வந்து வற்புறுத்தி துறக்க வச்சு அங்க வெளியே நிற்கக்கூடிய அந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஊர் மக்கள் கடைக்காரங்க கடையை பூட்டிட்டு இருக்கிறாங்க அவங்களும் அதை வீடியோ எடுத்து அனுப்புறாங்க அப்படி சண்டை போட்டு கோவிலை திறந்து கடவுள்கிட்ட போய் அப்படி என்ன பிரார்த்தனை வைக்க போறாங்க அந்த பிரார்த்தனையை வச்சா கடவுள் ஏத்துக்க போறாங்களா அப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரை அறநிலைத்துறையினுடைய கையில இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா மூடப்பட்ட கோவிலும் திறந்து ஒன்பதரை மணி பத்து மணிக்கு சாமியை பார்க்கலாம் உங்களை போன்று சாதாரண மனிதர்கள் கியூல் நின்று மணிக்கணக்காக காத்து ஒருவேளை இறந்து போயிட்டோம்னா சேகர்பாபு சொல்லுவாரு திருப்பதியில பதினெட்டு திருச்செந்தூர் பழனி போன்ற கோவில்ல பக்தாதிகள் அந்த கியூல் நின்று இறந்து போனவங்க அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அந்த அறநிலைத்துறை சம்பந்தமாக யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கணும் யாரு சாமியை தரிசனம் செய்த அந்த நபர் யார் வற்புறுத்தி திறக்க வச்சாங்களோ அவரின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படி எடுக்கவில்லை என்றால் ஒரு சாதாரண மனிதருக்கு கோவிலின் மீது எப்படி மதிப்பு மரியாதை வருங்க பாஜக நிலைப்பாடு பல ஆண்டு காலமாக நம்முடைய அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஹெச் ராஜா அண்ணன் பல இடத்துல இதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா குறிப்பாக கோவில் நிலத்தில் இருக்கக்கூடிய சொத்தை எல்லாம் முதல்ல மீட்கணும் தான் எங்களுடைய நோக்கமே எத்தனையோ சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மேக்கர் நான் பல இடத்துல பேசுறேங்கன்னா ஒரு லட்சம் மேக்கர் இன்னைக்கு உங்க அஞ்சேகர்ல ஜெயிக்கிறது தான் காட்டுறாங்க அதுலயே ஒரு லட்சம் மேக்கர் காணாம போயிருச்சு அது கோவிலுடைய சொத்து இரண்டாவது கோவில் ஆல்ரெடி இருக்கிறவங்க அதை வந்து ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க அது நிலம் கோவில் நிலமாக இருக்கட்டும் அவங்களை ரெகுலரைஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு அதுக்கு பல இடத்துல நம்ம மாதம் மாதம் கட்டணம் வாங்குறோம் அவங்ககிட்ட வருடம் வருடம் நாம் அவங்ககிட்ட ஒரு நிலுவைத் தொகையை வாங்கிக்கிறோம் பல இடத்துல இது இருக்குது இன்றைக்கி தமிழகத்தில் நாம் எல்லோரும் இணைந்து அரசியல் கட்சிகள் தலைவர்கள் எல்லாம் இணைஞ்சு இதற்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தும் இன்றைக்கி அனைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஒரு பிரச்சனையை வச்சுருக்கிறாங்க அதை நான் அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பலிங்கன்னா அவங்க கட்சியினுடைய கொள்கை நிலைப்பாடு மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் தனியாக ஒரு கட்சி கூட்டணியில் இருந்தாலும் நான் சொன்ன தவறாக போயிருங்கண்ணா என்னை பொறுத்தவரை அந்த ஒரு லட்சம் மேக்கர் ஆல்ரெடி எத்தனையோ ஜாம்பவான்கள் என்கரோச் பண்ணி அதில் வாடகையை வரல முதல்ல அதை பிடுங்குவோம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா வாடகை கொடுக்குறாங்க அதை முதல்ல வாங்குவோம் தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள் வாடகை ஏற்றப்படாமல் பலனா இருக்கு அதை வாங்குவோம் இதையெல்லாம் முதல்ல செய்ய வேண்டும் இதை பற்றி அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய மாநில தலைவர் அவர்களும் ஹெச் ராஜா அண்ணன் எல்லா வருஷமும் அவர் தான் மக்களை சந்திச்சு எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை முன்னாடி மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க அவர்கள் ஸ்பெசிபிக்கா கருத்து சொன்னா சிறப்பா இருக்கும் பட் என்னுடைய கருத்து இருக்கக்கூடிய சொத்துக்களை முறையாக நிர்வாகம் செய்வதற்கு நாம் ஒரு படி எடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு இருபது சீட்டு ஜெயிக்கிற கட்சி எதுக்கு சர்வே பண்ண போறாங்க மக்கள் மனசுல கோபம் இருக்கு மக்கள் மனசுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த படுதோல்வி நமக்கு தெரியும் ஒரே ஒருத்தர் ஜெயிச்சாங்க யார் ஜெயிச்சாங்கன்னு நமக்கு தெரியும் இரண்டு பேர் ஜெயிச்சாங்க அந்த இரண்டு பேர் யாருன்னு நமக்கு தெரியும் அது போன்ற மோசமான தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்பு பார்த்துருக்கிறாங்க அதை நோக்கி தான் தேர்தல் களம் போகுதோ தவிர மக்கள் மனசில் என்ன இருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து ஒரு கிராமத்தில் ரெண்டு இரவு தங்கி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பேசினாவே அவருக்கு தெரியும் இந்த நேரத்தில் முதலமைச்சரை பற்றி நான் காட்டமாக பேச விரும்பல மனம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க வேகமாக குணமடைந்து வரணும் அதனால் என்ன அவங்க சர்வே எடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி உறுதி

கடுமையா பணி செய்ய வேண்டும் என்று நினைத்து களத்துக்கு வந்தா அவருடைய கையில் இருக்க வெற்றி தோல்வி எல்லாம் எந்த அரசியல் கட்சியும் அவருடைய உழைப்பை பொறுத்து தான் மக்கள் வாக்களிக்க போறாங்க ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன் எங்களுடைய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்லுகின்றோம் நம்புகின்றோம் மற்றபடி ஒரு ஒரு கட்சியும் நாங்கள் யாரும் தரம் தாழ்ந்து அவங்க போயிடக்கூடாதுன்னு நான் சொல்லலீங்கன்னா கடுமையா உழைக்கட்டும் மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற வாக்குறுதியை வைக்கட்டும்

நீங்க சொல்வது இன்னும் அதிர்ச்சி இருக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் செய்தியை பதிவு பண்ணியிருக்கேன் நான் அப்ப நீங்க சொல்றதை பாட்டா அது இன்னும் அதிர்ச்சி அளிப்பதாக தான் இருக்கு அரசு ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு முன்னேறிய மாநிலம் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலம் சொல்லக்கூடிய அரசு தமிழகத்தில் இது போன்ற அவல நிலையை தடுப்பதற்கு என்ன முயற்சி எடுக்கிறாங்கன்னு சொல்லணும் இல்லைங்க இதை பத்தியே பேச மாட்டாங்க ஆனால் இதை தவிர எல்லாம் பேசுவோம் இதை விட பெரிய பொறுப்பு என்ன நிம்மதியா இருக்கிறோம் தொண்டரா இருக்கிறோம் கட்சி கொடுக்கக்கூடிய வேலையை செய்யறோம் கட்சி புதிய தலைவர் வரணும் அவர்கள் முடிவு செய்வார்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கிறோம் மாநில தலைவராக இருந்த பொழுதும் செய்த பணி அப்படியே தான் செய்யறாங்கண்ணா உங்களோட அப்படியே தான் இருக்கேன் பத்திரிகை பத்திரிக்கையை மட்டுமேனா தலைவர் இருக்காங்க அவங்க பேசட்டும் அப்படிங்கறதுக்காக அதிகமா பத்திரிகை நண்பர்களை சந்திப்பது இல்ல தலைவர் அந்த கருத்து வைக்கட்டும் அப்படின்னு மத்தபடி நான் செய்யக்கூடிய பணியில ஒரு சதவீதம் கூட எங்கேயும் குறச்சிக்கலையா இல்லைங்கண்ணா கட்சி எப்பொழுது முடிவு பண்ணுது அவங்க கொடுக்கட்டும் அண்ணா அனிதவர் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் இதை முடிச்சுட்டு வரணும் தலைவர் உங்க கேள்வி பதில் சொல்றேன் தினகரன் அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல கூட்டணி ஆட்சி தான் அமையும் எல்லா கட்சிகளுக்கும் அமைச்சரவை இடம்பெறும் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுல பாஜக வந்து யூனியன் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் மெஜாரிட்டியா இருந்தாலுமே கூட்டணி இருந்த கட்சிகளுக்கு வந்து அமைச்சர் இடம் நான் ஏதாச்சும் பேசினாலும் அதே போல நடக்கும் அண்ணா உங்களுக்கு தெரியும் நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம அது பஞ்சாயத்துல போய் முடிஞ்சிடும் அதனால் நான் முதல்ல இருந்து நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்கன்னா எங்களுடைய தலைவர் சொன்னதை திரும்ப திரும்ப நான் சொல்றேன் இன்னைக்கு நான் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எங்களுடைய தலைவர்கிட்ட விட்டுற அவங்க சம்பந்தமா பேசட்டும் பட் என்னுடைய கருத்து நான் தொடர்ந்து உங்கள்கிட்ட வச்சுக்கிட்டே இருக்கிற கட்சினுடைய தொண்டராக தலைவர்கள் சொன்ன கருத்து அதனால் பொறுத்துருங்க சரியான நேரத்தில் எல்லாம் பேசுவாங்க பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது ஆனால் கூட்டணி முழுமையான வடிவம் பெறணுங்கண்ணா எல்லா கூட்டணிகளுமே வடிவம் பெறணும் இன்னும் புதிய கட்சிகள் வரணும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கூட்டணி கட்சிகள் வெளியே போகணும் இதெல்லாம் நடக்குங்கண்ணா இப்போ தான் ஆரம்பம் இன்னும் ஒன்பது மாதம் இருக்குது இன்றைக்கே எல்லா கூட்டணியும் முழுமையாக வடிவம் பெறும் நாம் எதிர்பார்க்கக்கூடாதுங்கண்ணா நிச்சயமாக அந்த காலமும் சூழம் என்ன தேர்தலுக்கான சூடே ஆரம்பிக்கலீங்கண்ணா அது வரும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முழுமையான வடிவத்தில் இருக்கும் என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கை வருமானம் சரிங்கண்ணா திராவிட மாடல் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி தமிழகம் இருந்துச்சுங்கண்ணா கர்ம வீரர் காமராஜர் காலத்துல தமிழகம் இருந்துச்சு இதெல்லாம் பேசவே மாட்டாங்க அவங்க கர்மவீரர் காமராஜர் ஐயா தன்னுடைய ஆட்சியை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி நான்குல இருந்து அறுபத்தி மூன்று ஆட்சியை முடிக்கும் போது தமிழகம் முன்னாடி தான் இருந்துச்சு தமிழகம் நீர்ப்பாசனத்தில் இந்தியாவிலே முதன்மையாக தான் இருந்துச்சு அப்போ எல்லாம் முன்னாடி தான் இருந்தோம் ஏன் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் தமிழகம் எங்கே முன்னாடி தான் இருந்துச்சு இவங்க எப்படி வாயிலே வர சொல்கிறாங்கன்னா திமுக என்கின்ற கட்சி தோன்றிய பிறகு தான் நீங்கள் நானும் சட்டை போட்டுட்டு நாகரிகமாக இருக்கிற மாதிரி கதை பேசுகிறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் வந்த பிறகு ஆட்சி குறிப்பாக இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழகத்தினுடைய தொழில்துறை கீழே போக ஆரம்பிச்சது உத்தரப்பிரதேசம் போனாண்டு தமிழ்நாட்டை விட அதிகமான ஸ்டார்ட் அப் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க நீங்க ஹரியானாவுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டி தமிழகத்தினுடைய பெர் கேபிட்டா ஜிஎஸ்டி விட ஹரியானா அதிகம் நீங்க எல்லா குறியீடுகளும் எடுத்து பாருங்க இரண்டாவது இருக்கும் இதற்கு முன்பு இரண்டாவது இருந்தோம் ஆனால் மூன்றாவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு நான்காவதுக்கும் இரண்டாவதுக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருக்கு அதனால இரண்டாயிரத்தி முப்பது வரும் பொழுது இப்பவே உத்தரப்பிரதேசம் தமிழகத்தை தொட்டுகிட்டு இருக்காங்க மிகப்பெரிய மாநிலமாக இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய மாநிலமாக கர்நாடகாவுக்கும் நமக்கும் இருக்கிற கேப் குறைஞ்சிருச்சு அந்த பொய்யே சொல்லவே மாட்டான் சொல்லவே மாட்டான் பொய்யா பேசுவாங்க இதுக்கு முன்னாடி இரண்டாவது இருந்தோம் இரண்டாயிரத்தி ரெண்டாவதாக இருந்தோம் இரண்டாயிரத்தி ரெண்டாவதாக இருக்கும் ஆனா திமுக வந்த பிறகு கேப் குறைய ஆரம்பிக்குது அடுத்த மாநிலங்கள் வேகமா நம்மளை பண்ணிட்டு போயிருவாங்க ஒரு ஜெர்மனியில பிராக்டிஸ் ஒரு மாடல் வச்சிருக்காங்க நம்ம இவ்வளவு இன்ஜினியர் உற்பத்தி பண்ணுறோம் அது கோயம்புத்தூர் பா போன்ற ஒரு நகரத்தில் அதனால் நான் உங்களுக்கு சொன்ன என்னுடைய அன்பான கருத்து என்னன்னா ஐயா இன்ஜினியரிங் மாணவர்களை நீங்கள் உங்கள் தொழில் நிறுவனத்தை கூட்டிகிட்டு வந்து பட்டை தீட்டி வெளியே அனுப்புங்க நீங்கள் இன்ஜினியரிங் காலேஜோட டையப் போடுங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே இருக்கக்கூடிய சிறு குறு நிறுவனத்தில் ஒரு மாதமோ இரண்டு மாதமோ மூன்று மாதமோ பணி செய்து ப்ராஜெக்ட் பண்ணட்டும் அவங்கள பட்டை தீப்பி வெளியே அனுப்புனீங்கன்னா அந்த இன்ஜினியரிங் கல்வி முழுமை பெறும் என்கின்ற கருத்தை வச்சுங்கண்ணா இது போன்ற கருத்து நீங்க சொல்லி இருக்கும்போது பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கொரோனா டைம்ல நாங்க எல்லாத்தையும் பாஸ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது கொரோனா பேட்ச் கொரோனா பேட்ச் நீங்க எனக்கு தேவையில்லாம நீங்க வம்புல மாட்டி விடுறீங்க தலைவர் அண்ணே நான் வந்து எனக்கு தேவையில்லாம அண்ணே வம்புல மாட்டி விடுறேன் கோவை மாவட்டமா இருக்கும் கரூர் மாவட்டமா இருக்கும் தலைவர் எலெக்ஷனுக்கு சூடே பிடிக்கல என்ன எலெக்ஷனை பத்தி யாருமே பேசல துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு தான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கிறாங்க நாங்க தயாராகிட்டு இருக்கோம் அதுக்கே என்ன நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல அதனால் காலம் வரும் பொழுது நிச்சயமாக நாம் பேசுவோம் அனைத்து சுற்றுப்பயணங்கள்லையும் மக்கள் கூட்டம் வந்து அதிகளோட வந்துருக்கிறது வந்து ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு முதல் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரணும் எந்த மாற்று கருத்தும் இல்லை மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் மன்றத்துல போய் ஒரு கருத்தை வைக்கிறாங்கன்னா மக்கள் கேட்கணும் அதை நம்ம வரவேற்கணும் ஒரு ஆல்டர்னேட் கவர்னன்ஸ் நான் என்ன சொல்கிறேன் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லணும் அதையும் மக்கள் கேட்கணும்

அந்த பெண்ணுக்கு மொத்தமாக எவ்வளவு குழந்தை பிறக்குது அப்படிங்கிற கணக்கு தான் டிஎஃப்ஆர் இந்தியாவில் அது இரண்டு புள்ளி ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் பிறப்பும் இறப்பும் சமமாக இருக்கணும் டிஎஃப்ஆர் டூ பாயிண்ட் ஒன் தமிழ்நாடு இன்னைக்கு ஒன் பாயிண்ட் செவன் அப்படின்னா தமிழ்நாட்டில் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு ஒன்று புள்ளி ஏழு விகிதாச்சாரத்தில் குழந்தை பிறக்குது ரெண்டு புள்ளி ஒன்று இல்லை அப்படின்னா நம்முடைய பிறப்பு குறைவாகவும் இறப்பு அதிகமாகவும் ஆரம்பிச்சிருக்கு ஸோ இந்த நடக்கக்கூடிய சென்சஸ் மக்கள் தொகையில் தமிழகத்தினுடைய மக்கள் தொகை டிப்பாக ஆரம்பிக்கும் ஏன்னா நம்ம ஒன் பாயிண்ட் செவனில் இருக்கும் கேரளா நாம் எல்லோருமே இது ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏன்னா ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் குறைவாக இருக்கிறாங்க வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் வேலையில் அதிகமாக இருக்கிறாங்க நம்மளுடைய மக்கள் தொகையும் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்ச நாளில் மாட்டும் வேலை இருக்கும் ஆட்கள் இருக்க மாட்டாங்க அதனால் இதையெல்லாம் அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் படித்தவர்கள் இரண்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் நான் சொன்னால் சண்டைக்கு வந்துருவாங்கண்ணா அப்புறம் எல்லோருமே ஆரோக்கியமான குடும்பத்தில் வாழணும் இளையவர்கள் அதிகமாக இருக்கணும் அந்த பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு கேப் அதிகமாகவும் பாப்புலேஷன் பலிஜிப்பாங்க அறுபது வயதுக்கு மேலே இருக்கிற கொஞ்சம் குறைவாக இருக்கணும் அது தமிழகத்தை பொறுத்தவரை அந்த கிராஃப் மாற ஆரம்பிச்சிருக்கு இது எந்த அரசியல்வாதி மேலேயும் குற்றச்சாட்டு இல்லைங்கன்னா ஒரு ஒரு மாநிலம் வளர வளர இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும் நாம இன்னைக்கு வளர்ந்துட்டோம் இந்த பிரச்சனை வருது யூபி எல்லாம் டூ பாயிண்ட் செவனில் இருக்கிறாங்க டிஎஃப்ஆர் ஆர் இரண்டு புள்ளி ஏன்று பீகார் மூன்று புள்ளி ஒன்று அங்கெல்லாம் இன்னும் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இருப்பாங்க ஸோ இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் இன்னும் பத்து ஆண்டுகளில் அதற்கு நாம் தயாராக வேண்டும் அரசியல்வாதிகள் இதை பற்றி பேசணும் ஆனால் நிறைய நேரம் இதை பற்றி நம்ம பேசாமல் உப்பு இல்லாத சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் இதெல்லாம் பாலிசி வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த கருத்தை நான் முன்வைக்கிறங்கண்ணா சரிங்க ஆமாங்கண்ணா அண்ணா இல்லைங்க அண்ணா நம்முடைய கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்துருக்கிறாங்க கட்சியினுடைய மாநில தலைவர் கட்சியினுடைய சார்பாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் நம்முடைய அகில இந்திய தலைவருனுடைய பிரதிநிதி எல்லாம் கலந்துக்கிறாங்கன்னா அந்தந்த பகுதியில் எல்லாருமே கலந்துக்கிறாங்க நான் தொண்டனா இருந்துக்கிறேன் தலைவா நான் தொண்டனா தான் இருக்கிறேன் என் சார்பாக தலைவர் யாரு கலந்துக்கணுமோ எல்லாரும் கலந்துக்கணும் என்ன கோவில அப்படி கலந்துக்கல அப்படின்னு எது இல்லீங்கன்னா வேறு வேறு வேலையில எல்லாமே இருக்கிறோம் கட்சி எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கு அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்

தலைவா நீங்க தெளிவாக வந்திருக்கீங்க என்னைய பிரச்சனைல மாட்டி வந்து அண்ணா இதுல குழப்பமே இல்லைங்கன்னா அமித்ஷாஜி அவர்கள் முன்னொன்று முரணொன்று வச்சு பிரின்சிபல் டிமேண்ட் பிரின்சிபல் பொலிட்டீஷியன் மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் என் கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவங்கள சென்னையில அறிவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா எந்த குழப்பமே இல்லை ஏதோ ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது அவங்க பேரை சொல்ல அதெல்லாம் காரணமே இல்லைங்க நாங்கள் பேட்டியில பேரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அந்த கான்டெக்ட்ல என்டிஏங்கிற வார்த்தையை பயன்படுத்துனாங்க அதனால் இதுல எந்த குழப்பமும் இல்லை இது சும்மா சில எதிர்க்கட்சி நண்பர்கள் ஒரு குழப்பத்தை உள்ளாட்சி ஏற்படுத்தினாங்க திமுக ராஜினாமா தான் பண்ணணும் அந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதி ராஜினாமா பண்ணும்னா திமுக எல்லாரும் ராஜினாமா பண்ணணும் திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாரும் ராஜினாமா பண்ணணும் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுமாங்கிறத அவர் மனசாட்சிக்கு விட்டுறாங்கண்ணா ஏன்னா தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்ந்து பேசுகிறாள் நான் தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாள் நான் உள்ளாட்சியிலும் ஊழல் குற்றச்சாட்டு மதுரையில் வெளியே வந்திருக்குன்னா எல்லா இடத்துலையும் தணிக்கை பண்ணணும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதனால் முதலமைச்சர் அது போன்ற கருத்தை வைக்கிறாங்கன்னா திமுக காரங்க மொத்தமாக ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நிறைய போலி கணக்குகள் தமிழ்நாட்டில் இருப்பது உண்மைதான் இதை ஆதாரப்பூர்வமாக ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு பஞ்சாயத்தை சர்வே பண்ணி அதை முழுவதுமாக டாக்குமெண்ட் பண்ணி மத்திய அரசுக்கு நாம் அனுப்பியிருக்கோம் அந்த காப்பியை கோயம்புத்தூர் வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்புற லெட்டர் உங்களுக்கு போட்டுறேன் நீங்கள் பாருங்க எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்க எப்படி ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு அதனால் சகோதரர் சொல்லியிருக்கக்கூடிய நம்பரை பற்றி எனக்கு தெரியல ஆனால் தமிழ்நாட்டில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடப்பது என்பது உண்மை சாம்பிளுக்கு ரெண்டு பஞ்சாயத்து டேட்டாவை இப்போ நான் உங்களுக்கு அனுப்புறது ஒரு ரெண்டு கேள்வி நிதிஷ்குமார் பிகார் குதல்வருடைய பேரு வந்து பதிலிக்கப்பட்டதாக நாங்கெல்லாம் செய்தியில போட்டிருக்கோம் அதனுடைய சூழல் சொல்லுங்க பகிரங்கமா அறிக்கை வந்து எடப்பாடி ஐயா விட்டுருக்காரு இந்த மாதிரி சீமானோரணும் விஜய் கூட்டணி அண்ணா அது வந்து என்டிஏனுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவங்க நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கான பதில் அவங்க தான் சொல்லணுங்கண்ணா நான் சொன்னா அது சரியாக வராதுங்கண்ணா முதல் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்கண்ணா இன்னைக்கு துணை ஜனாதிபதி இன்னைக்கு ஜெய்தீப் தன்கர் அவங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் டேர்ம் இருந்துச்சு புதிதாக வரக்கூடிய துணை ஜனாதிபதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஐந்து ஆண்டுகள் இருக்க போகிறாங்க அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர்கள் போதுங்கண்ணா அது எல்லாமே ஸ்பெகுலேஷன் தான் நம்மை பொறுத்தவரை நம்முடைய கட்சியிலிருந்து தீர்மானம் செய்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு இரவு யூகே போறாங்க நேரடியாக மால்டீவ் போறாங்க யூகே லிருந்து அங்கிருந்து தூத்துக்குடி வர்றாங்க அதனால் பிரதமர் அவர்கள் இன்றிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கிறாங்க சனி ஞாயிறு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அதனால் எல்லோரும் பொறுத்திருப்போம் நல்ல ஒரு பெயர் நீங்க தான் சொன்னீங்க தமிழ்நாட்டிலிருந்து வந்தால் சந்தோஷம் எங்களுக்கு சந்தோஷம் தான் அது இந்தியாவிலிருந்து யார் வந்தாலும் நல்ல ஒரு பெயர் வரட்டும் ஏன்னா யூகங்கள் அதை பற்றி சொல்வது எனக்கு அனுமதி இல்லைங்கன்னா நான் சொல்லவும் கூடாது எனக்கு தெரியவும் தெரியாது